எல்லாருக்கும் உலகம் அதாவது அஞ்சகன் படம் மக்கள்கிட்ட போய் எப்படி சேரணும் அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க நம்மளுக்கு முக்கிய பங்கு வகித்த பத்திரிகை ஊடகம் தொலைக்காட்சி அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இன்றைக்கி நாங்களாம் வெற்றி வெற்றின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் முதல் காரணம் நீங்கள் தான் நீங்கள் எழுதின அந்த ரிவ்யூஸ் நீங்கள் பாராட்டின அந்த படத்தை பற்றி பாராட்டினது அது எல்லாமே தான் இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் படத்துக்கும் பெரிய அங்கீகாரம் கிடைச்சிது இன்றைக்கி பெரிய வெற்றிக்கு காரணம் முக்கிய காரணம் நீங்கள் தான் அதில் எந்த அதாவது ஒரு படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் அதில் எவ்வளோ பேர் என்னெல்லாம் நடிச்சிருந்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதில்லை ரசிகர்கள்ட்ட சேர்க்கறதுல முக்கிய பங்கு உங்களுக்கு தான் இன்றைக்கி ரவி சார் சொன்னார் டைரக்டர் சார் பத்திரிகை உலகம் வளர்ந்துருக்கு எல்லாருக்குமே இந்த இவ்வளோ பேர் போகமாட்டாங்கிறது எனக்கு தெரியும் இது நம்ம ஃபங்க்ஷன்ன்றதுனால தான் எல்லா பத்திரிகைக்காரர்களும் வரணும் எல்லா ஊடகம் வரணுங்கிறத என்னுடைய ஏற்றி இதை நிக்கிளாக மட்டும்தான் முடியும் நிக்கல் வந்து இவ்வளோ பேர் இங்கே அசம்பிள் பண்ணி எல்லாரையும் பேசத்தை வரவேற்று பண்ணுறதுக்கு காரணமே அவருடைய உழைப்பு அவருடைய ஓட்டம் அவர் ஆட்டம் அந்த அந்த செயல் அந்த சக்தி அவருக்கு இறைவன் நீண்ட ஆயிலையும் திடவார்த்தத்தையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அடுத்ததாக நான் வந்து இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் அவங்க வந்து இதில் அவங்க எல்லாமே கைதெரிந்த நடிகர் இப்போ நீங்கள் செமிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டரு அந்த பையனுடைய அம்மாவா நடிச்சிருக்கு ஒரு இன்வென்சிட்டி பாய் ஒருத்தான் இருப்பான் அவனுக்கு மதலாக நடிச்சிருக்கு அதனால டெவ்லாக் கழிகிறே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு இருபது முப்பது படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்ட்டு பேசுவாங்க இல்லையேடா இங்கே தான் எங்கேயும் வச்சா அந்த சொல்கிற அந்த ஸ்லாங்கில் அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணது கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக யூஸ் பண்ணுவோம் அந்த படத்தில் இப்போது நம்மளோட இன்னைக்கு மனோபாலா சார் இருக்கில் இந்த படத்துக்கு மெயினாக அதாவது ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசித்து சிரிக்கிற இடம் எல்லாமே மனோபாலா சாருடைய டைலாக்ஸும் இந்த டைலாக் பெரிய அதுக்கு அதுக்கடுத்ததாக வனிதா வனிதாவுக்கு வந்து எனக்கு அதை காசு பண்ணும்போதே தெரியும் இந்த கேரக்டரை இதை தவிர வேறு யாராலும் பண்ண முடியாது எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து இதை மீட் பண்ணும்போது நான் சொன்னேன்னா இந்த கேரக்டர் நான் வந்து யாரையுமே திங்க் முதல் முதல்ல பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சரி எல்லா மாதிரி நம்பவே இல்லை ஆனா அதே மாதிரி செட்ல வந்து அது பண்ண அது வரும்போது இந்த பதினாறு பதினாறு முட்டை முட்டை சார் முட்டையெல்லாம் போட்டு கலக்கி கோத்தோடு நடிக்கிறது அது எமோஷன் காட்டுறது பாசம் காட்டுறது இதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக நடிச்சது அதுக்கு இந்த இந்த படத்தின் மூலயமா மிகப்பெரிய பட வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் வரும் நல்ல படங்களாக நல்ல படங்கள் நடிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே போகலாம் இதில் யார் இதில் இருந்தாலும் இருந்தாலும் அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இப்போ பிரியாணி அந்த கேரக்டருக்கும் வந்து ஒரு கியூட்டான ஒரு பெருத்து ஏற்பட்டுருது அது வந்து ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப அழகாக ஒரு அதாவது ரியலிஸ்டிக்கான ஒரு பொண்ணாக இருக்கணுன்ற மாதிரி நினச்சிதான் பிரியாணம் கொடுத்தா நான் நிறைய நாள் பேசிகிட்டே அப்போ அந்த படத்தை பற்றி ஆனால் என்றைக்குமே நான் சொன்னதில்லை நீ தான் பண்ண போகிறத நினைச்சு அது நிறைய சஜஷன் கேட்பாங்க ஆனால் இந்த கேரக்டர் யார் பண்ணால் அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் நான் பண்ணுறேன்னு அது என்றைக்குமே சொன்னதே கிடையாது ஆனால் ஒரு நாள் இதுதான் இந்த கேரக்டர் பண்ணனு சொல்லும்போது அதே கொஞ்சம் ஷாக்கு அப்புறம் வந்துச்சு நான் நினச்ச மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப கியூட்டா ஒரு ஒரு ஷாட்லேயுமே அதனுடைய சிரிப்பு அதனுடைய நடிப்பு டைலாக் தமிழ் பொண்ணு வேறு மாயவரம் அழகாக ஆக்ட் பண்ணி அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட் பண்ணுது அது ரொம்ப தேங்க்ஸ் இதே மாதிரி பெசன் நகர் ரவி அவரை பெசன் நகர் ரவினு தான் தெரியும் எனக்கு நாங்கள் பாக்ஸ் பண்ணுற காலத்துலேருந்து அந்த பாக்ஸாக இருக்கும் அவர் எங்கள் ஒரு தான் பாக்ஸிங் பண்ணார் அது பெசன் ரவியில் வந்து அவருக்கு அவர் பேர் பெசன் ரவி நான் எந்த படம் பண்ணாலும் அவர் நபர் பண்ண மாட்டேன் ப்ரொடியூஸ் பண்ணாலும் சரி டைரக்ட் பண்ணாலும் சரி ரவி அந்த படத்தில் இருப்பார் இந்த எந்த கேரக்டர் இதை பண்ண வைக்கலாம்னு யோசித்து கடைசியில் அந்த மொயல் சூட்டில் அந்த கதையில் அவர் நடிச்சிருப்பார் ரொம்ப தேங்க்ஸ் அதே மாதிரி இதுல வந்து எல்லாம் ஒரு டைரக்டர் வந்து அப்பா பூக்கு பாடாது போது வந்து வைக்கணும் நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட் அவரை பண்ண வைக்கணும் பாட்டு பாட வைக்கணும் அவரை டோய் இருக்கணும் ஏன் இதெல்லாம் பண்ணலை ஆனால் நான் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒரு ஸ்கோப் கொடுப்பேன் நினச்சேன் அதில் வந்து முதல் முதல்ல இந்த படத்தை வந்து ஜெயம் ராஜாவை தான் நான் வந்து டைரக்ட் பண்ண சொன்னேன் கேட்டேன் அவரோட ஒரு மூணு மாதம் ட்ராவல் பண்ணோம் அதுக்கப்புறம் திடீர்னு அது அதுக்கிடையில் அந்த மூணு மாதம் அவர் கேட்டது வேற ஒரு இங்கிலீஷ்கார் கேட்டார் அதுவும் லண்டனில் இருக்கிற பொண்ணு குழந்த வர நான் சார் இப்போ ஒரு ஏதாவது இன்ஃப்ளூன்ஸ் பண்ணோம்னா இவர் டிஸ்டபிள் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிடக்கூடாதுனால நானும் அதை பொண்ணுட்டு பேசுகிறேன் அது கேட்ட சம்பளமும் கொடுக்க வந்து விட்டோம் அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் அவருக்கு வேற ஒரு படம் வரணும் செஞ்சீவி படம் வந்ததுனால சார் நான் படத்தை பண்ணிட்டு அதை கொடுக்கணும் ஆனால் சார் ரொம்ப தேங்க்ஸுன்னு சொல்லி அதை மாற்றணும் அப்படி தான் அந்த படம் மாறிச்சு அதை ரொம்ப சிரமப்பட்டு பண்ணும்போது அந்த கேரக்டருக்கு யார் பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது எனக்கு சிம்ரனை தவிர யாரும் அதே மாதிரி அதை ஸ்கோப் இந்த படத்தில் ஏன் நான் பேசுகிறத போரிட்டீங்க அவங்களெல்லாம் ஏன் பின்னாடி வரும் அதே மாதிரி சிம்ரன் வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய வைப்பு அது அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த படத்தில் போட்டு தமிழை வந்து அழகாக புரிஞ்சு ஒன்று இன்னைக்கு என்ன அழகாக தமிழ் பேசுவேன் எனக்கே ஆச்சரியம் இருக்குது இவ்வளோ தமிழை வந்து அதை கற்றுக்கிட்டது ஒரு அப்ரிஷியேட்டிவ் ஒரு விஷயம் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போச்சு அந்த ஆளுடைய போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணிருந்துச்சு அது ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் டைரக்டர் ரவிக்குமார் சார் அவர் டைரக்டர் ஏற்கனவே கூட தமிழ்னு ஒரு படத்தில் பண்ணியிருக்காரு அது வந்து அரிய ஹரியோ வந்து அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்ததுனால அவரை ரெக்வஸ்ட் பண்ணி நடிக்க வச்சார் அதுக்கப்புறம் இவரை நான் அந்த கேரக்டருக்கு திங்க் பண்ணப்போ பெரிய டைரக்டர் இவர் வந்து நான் கேட்டால் ஒத்துக்கு வர இல்லையான்னு ஒரு ஒரு டவுட் இருந்தது அதெல்லாம் நான் கேட்டால் உடனே வந்தார் அதே மாதிரி அவர் போர்ஷன் எல்லாம் எக்ஸ்ட்ராட்னரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு நேச்சுரல் பர்ஃபாமன்ஸ் ஒரு ரியலிஸ்டிக்காக அவருடைய டயலாக் டெல்லியே ஆகட்டும் அவருடைய அந்த வாட்டிங் ஸ்டைலு எல்லாமே ரொம்ப நேச்சுரலாக இருந்தது அவரும் அவருடைய இன்புட்ஸ் நிறையா நீங்கள் படத்தில் அவங்க கூட நடித்த ஊர்வசி சொல்லவே அவரே சொல்லுவார் அடிக்கடி நடிப்பு ஆட்சி சரி போர்ஷன்ஸ் எல்லாம் தேட்டரில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க கூட வந்து யோகி பாபு இப்படி கலா ஆர்டிஸ்ட் சமுத்திர கனி அவர் வந்து நிறையா படங்கள் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் நெகட்டிவ் ரோல்ஸ் இதெல்லாம் பண்ணால் கூட இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ரோல் பண்ணார் அவர் எங்கேயுமே வந்து நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு டாய்லெட்டில் பாத்ரூமில் அவர் வந்து ஆஃப் ட்ரௌசர் போட்டு ஏற்றி உட்கார வச்சிருக்காரு அதெல்லாம் வந்து அவர் யோசிக்கவே என்ன சொன்னாலும் கேட்டார் என்ன சரி சொன்னாலும் செஞ்சார் அவருக்கும் இந்த சக்ஸஸ் பாட்டி மூலமாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டாங்க ரவிக்குமார் சிலருக்கு என்னுடைய மனவான நன்றி நீங்கள் வந்து இந்த படத்தில் நடித்து இந்த படத்தை வேறு லெவலுக்கு கொண்டு போனதுக்காக நான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நன்றி இன்னும் நிறைய ஆர்டிஸ்டில் இருக்காங்க ஒருத்தராக சொல்லிகிட்டே போகலாம் பிரசாந்த் இன்னாதான் சன்னாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவருக்கு அவருக்கு எந்த படம் நடித்தாலும் டைரக்டர் என்ன சொல்கிறோ அதை மட்டும் தான் கேட்பார் தனக்கு இதை இப்படி பண்ணட்டுமா அப்படி பண்ணட்டுமான்னு இந்த காலத்துக்கு சொன்னதே கிடையாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதே மாதிரி இந்த படத்துலேயும் நான் ஜாஸ்தியாகிட்ட போய் இதை பண்ணோம் அதை பண்ணணும்னு சொல்கிறேன் நேச்சுரலாகவே வாசிங்கன்னா வாசிக்கனாக்கா இது பேசிக்கலி பியானோ ட்ரெயின் போய் அந்த பேரவாசிகள் இருக்கட்டும் இந்த கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கட்டும் எல்லாமே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஒரு ஆர்டிஸ்ட் நேச்சுரல் ஆர்டிஸ்ட் அவருடைய ரோலை ரொம்ப அழகாக பண்ணி இந்த படத்துக்கு வந்து ஃபைட் இல்லை சாங் இல்லைன்ற குறை எல்லாம் இல்லாமல் அவருடைய நடிப்பாற்றால் இந்த படத்தை நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காரு மகனாக இருந்தாலும் அவருக்கு நன்றி நன்றி அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்ட் டைரெக்டர் நானும் ஒரு ஆர்ட் டைரக்டர் தான் அதுக்காக நான் அவர் ஃப்ரீ என்ன அது பொண்ணு சொன்னதில்லை பிரமாதமாக செட்டு ஒவ்வொரு செட்டையுமே அவர் வந்து டே அண்ட் நைட்டு பார்க்காம வந்து ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் பண்ணார் செந்தில் ராகன் அவருக்கு என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் ஹைட் மாஸ்டர் ராம்குமார் அந்த தம்பி வந்து பிரசாந்த் கூட வந்து ட்ரைனிங்கில் இருந்து அவருடைய ட்ரைனிங்கில் வளர்ந்து இன்னும் ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகி முப்பத்தஞ்சு நாற்பது படம் பண்ணியிருக்கா கூட இந்த படம் கூப்பிட்ட உடனே ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் மனசில் இருந்தது இந்த மாதிரி நம்ம காம்பவுண்டில் வளர்ந்த ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்புறம் கூப்பிட்டு வந்து அதே மாதிரி ரொம்ப ப்ரொலைட்டாக அழகாக சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனார் ஒவ்வொரு டெக்னீஷனு சவுண்ட் இன்ஜினியர் லக்ஷ்மி நாராயணாகட்டும் எடிட்டர் ஆகட்டும் காஸ்ட்யூம் டிசைனர்ஸ் எங்களுடைய ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆனந்த் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்புறம் என்னோடய அசிஸ்டண்ட் டைரக்டர்ஸ் எனக்கு கூட ஒர்க் பண்ணாங்க அசோசியேட் டைரக்டர் அவங்க எல்லாருக்குமே இந்த ஃபங்க்ஷன் மூலமாக என்னுடைய நன்றிகள் தெரிஞ்சுங்க அப்புறம் முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோ யாரோன்னா ரவி யாதவ் அவருடைய கேமராவில் இந்த படத்தை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போய் எல்லோரையும் பார்க்குற மாதிரி பிரமாதமாக பண்ணி ஒரு நியூ டெக்னாலஜி இந்த படத்தில் அடாப்ட் பண்ணார் அதுதான் பார்க்குறவங்களுக்கு ஈர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்க்குறவங்களை கவர்ந்து இந்த படம் வந்து கிளாஸியாக இருக்குது ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்கிறது காரணமாக கிடை அப்புறம் ஒரு சாங் வந்து நாங்கள் ராக் ஸ்டார் அனிருதலை வச்சு பாட வச்சோம் அது கூட வந்து மக்கள் சொன்ன விஜய் சேதுபதி அவர் அந்த பாட்டை பாடிப்பார் இந்த சாங்கை யாரை வச்சு கொரியோகிராஃப் பண்ணுறாங்க எனக்கு வந்து பிரபுத பாட்டு கேட்டேன் நீங்கள் இந்த சாங்கை கான்செப்ட் பண்ணி இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு அவரும் வந்து கற்றுக்கிட்டாரு ஆனால் சம்பளம் வாங்க மாட்டேங்குது நான் மறுத்துட்டார் அவருக்கு ஹஸ்பண்டாக ஸ்டாண்டியை வச்சுக்கிட்டு இந்த பாட்டை வந்து டர்னாக்கா சாங் வந்து மிகப்பெரிய இன்றைக்கி வந்து ஒரு வைரலாக போயிட்டு இருந்த சாங்கு நான் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன் இன்னைக்கு நம்ம சக்ஸஸ் பார்ட்டி நடத்துகிறோன்னா அதுக்கு மெயின் காரணமே மெயின் காரணமே நீங்கள் தான் இப்போ இதை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இன்னைக்கு கார்த்திக் ஊராங்களை தான் இருந்துச்சு அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு காலில் அடிப்பட்டதுனால ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அவரை அவர் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல சொன்னது அவர் மூலியமாக அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஓ எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்து என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ வெரி மச்